அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, துன்பங்களை தீர்க்கும் குரு பஞ்சமி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை நீங்கவும் தீய சக்திகளை விரட்டியடிக்கவும் உதவக்கூடிய உக்ர தெய்வங்களின் ஒருவராக திகழ்பவர்தான் வாராகி அம்மன். வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் உண்டாகும் என்றாலும் தன வசீகரத்தை ஏற்படுத்துவதற்கும் ஒரு சில குறிப்பிட்ட வழிபாட்டு முறை இருக்கிறது. அந்த வழிபாட்டை குரு பகவானுக்குரிய கிழமையான வியாழக்கிழமை வரக்கூடிய பஞ்சமி திதியில் செய்பவர்களுக்கு தனவசீகரம் உண்டாகும். தன வசீகரத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான வழிபாட்டு முறையை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் 11 இன்று மாலை 4:26 மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பித்து நாளை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 2:01 வரை இந்த பஞ்சமி திதி இருக்கிறது. இந்த பஞ்சமி திதி வியாழக்கிழமை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை இருக்கிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. வியாழக்கிழமை இரவுதான் நாம் வாராகியம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். இன்று குரு பகவானுக்குரிய கிழமை. குருதான் நம்முடைய அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியவராக திகழ்கிறார். குரு பகவானின் பார்வை பட்டாலே நம் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டாகும். அப்படிப்பட்ட குரு வாரத்தில் வாராகி அம்மனை நாம் வழிபாடு செய்யும் போது நம்முடைய துன்பங்கள் நீங்கி தன வசீகரம் உண்டாகும். இந்த தன வசீகர வழிபாட்டை இன்று மாலை 6 மணியிலிருந்து இரவு 8:30 மணிக்குள் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக 8 மணியிலிருந்து 8:30 மணிக்குள் வரக்கூடிய குரு ஓரையில் செய்யும் போது நம்முடைய வழிபாட்டால் தன வசீகரம் என்பது நமக்கு உண்டாகும். வாராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு தட்டை வைத்து அதில் மஞ்சள் கொட்டி பரப்பி அதற்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். அந்த தீபத்திற்கு முன்பாக கருப்பு கொண்டை கடலை சுண்டல் அல்லது வாராகி அம்மனுக்குரிய கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு முதலில் கணபதியின் மந்திரமான ஓம் கம் கணபதியே நம எனும் மந்திரத்தை 11 முறை சொல்ல வேண்டும். பிறகு தன வசீகரத்தை ஏற்படுத்துவதற்குரிய வாராகி அம்மனுக்குரிய வழிபாடை நாம் செய்ய போகிறோம் என்பதால் அந்த வழிபாட்டில் எந்தவித தடைகளும் வரக்கூடாது என்பதற்காக ஓம் வம் வாராகியே நம எனும் மந்திரத்தையும் 11 முறை சொல்ல வேண்டும். பிறகு தனவசீகர மந்திரத்தை 106 முறை சொல்ல வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் வாராகி தேவியை நமக. க்ளீம் வராகமுகி ஸ்ரீம் சித்தி சொரூபினி ஸ்ரீம் தன வஷிங்ரி தனம் வர்ஷ்ய வர்ஷ்ய நமக. சக்தி வாய்ந்த இந்த தனவசீகர மந்திரத்தை முழு மனதோடு வாராகி அம்மனை நினைத்து கூறுபவர்களுக்கு துன்பங்கள் நீங்கி தனவசீகரம் உண்டாகும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.